பச்சையப்பன் கல்லூரியிலே காலை அங்கே ஹாஸ்டலுக்கு வேன் வந்துவிடும். பக்கத்தில் இருக்கக்கூடிய தொகுதிகள் ஒவ்வொரு தொகுதிக்கும் பிரசிடென்சி காலேஜிலிருந்து அங்கே வேன் வரும், அங்கிருந்து வேன் வரும், ஆர்ட்ஸ் காலேஜிலிருந்து கிளம்பும். இப்படியெல்லாம் மாணவர்கள் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று அதிவேகமாக ஆவேசமாக போராடியதனுடைய விளைவுதான் அன்று பக்தவச்சலம் அவர்களை முதலமைச்சராக இருந்தவரை இறக்கிவிட்டு CN அண்ணா அவர்களை முதலமைச்சராக அமர வைத்த பெருமை மாணவர் செல்வங்களுக்கு உண்டு. அந்த வழி வந்தவர்கள் தோழர்களே, இந்த புத்தகத்தை வாங்கி இந்த 12 கட்டுரைகளையும் நீங்கள் படிப்பதற்கு உங்களுடைய நேரத்தை ஒதுக்குவீர்களேயானால் பல புரட்சிகளை உங்களாலும் செய்ய முடியும். புரட்சி மனப்பான்மை உங்களுக்கு வரும். இந்த சமுதாயத்தில் காணப்படக்கூடிய அவலங்களை, இவ்வளவு மோசமான அவலங்கள் நிறைந்திருக்கிறதா என்று எண்ண தோன்றும். இவைகளை மாற்றி அமைக்க வேண்டும். நாமும் ஒரு புரட்சி வீரனாக, புரட்சிக்கு முன்னெடுத்து செல்லக்கூடிய ஒரு அங்கமாக மாற வேண்டும் என்ற துடிப்பும் ஆவேசமும் வீரமும் இந்த 12 கட்டுரைகளை யார் படிக்கிறார்களோ அவர்களுடைய மனதில் கண்டிப்பாக எழும். அந்த வகையிலே இந்த கட்டுரைகள் அருமையாக அமைந்திருக்கின்றது. அதற்காக அந்த கட்டுரை ஆசிரியர்களுக்கு, எழுதியவர்களுக்கு இந்த அமைப்பின் சார்பாகவும் என் சார்பாகவும் மீண்டும் அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள், மாணவர் இயக்கங்கள் நேற்று எப்படி இருந்தது, இன்று எப்படி இருக்கிறது, நாளை எப்படி இருக்க வேண்டும். மாணவர் இயக்கங்கள் நேற்று இன்று நாளை எப்படி இருக்க வேண்டும், அதனுடைய பயணம் எப்படி இருக்க செல்ல வேண்டும், எந்த பாதையை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதையெல்லாம் தெளிவாக கோடிட்டு நம்மை அழைத்து செல்லும் ஒரு முன்னணி தோழனாகத்தான் இந்த புத்தகம் நமக்கு கை கொடுத்து நம்மை அழைத்து செல்லும் என்பதிலே எந்த சந்தேகமும் வேண்டாம். ஆகவே நல்ல அருமையான கட்டுரைகள்.
ஆரம்பத்திலே மாணவர் இயக்கங்கள் எப்படி இருந்தது? இன்று மாணவர்கள் தங்களுடைய சங்கங்களை ஒவ்வொரு கல்லூரியிலும் ஒவ்வொரு பள்ளியிலும் மாணவர் சங்கங்கள், பிரத்யேகமான மாணவர் இயக்கங்கள் அமைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா? சங்க தேர்தல்களை தேர்ந்து அமைத்து அந்த கல்லூரியிலே, கல்வி நிலையத்திலே மாணவர்கள் சங்கம், நிர்வாகத்திற்கு அடிபணியாத சங்கம், தன்னிச்சையாக அந்த தேர்தலை நடத்தி தன்னுடைய பொறுப்பாளர்களை தேர்ந்தெடுத்து அந்த கல்லூரியிலே அந்த சங்கம் இயங்குவதற்கு ஒரு அறை ஒதுக்க வேண்டும் என்ற நிலைமைகள் எல்லாம் இன்னைக்கு Tamilnadu டில் இல்லை. ஆனால் ஒரு காலத்தில் இருக்கிறது. இந்த கட்டுரையை நீங்கள் படிப்பீர்களேயானால் மிக தெளிவாக அதனுடைய கட்டுரையாளர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். உதாரணமாக மாநில கல்லூரி, அந்த மாநில கல்லூரியிலே 80இலே, 1980இலே, 2020இலே அந்த காலகட்டத்திலெல்லாம் அங்கு மாணவர் சங்கம் உண்டு, மாணவர் சங்க தேர்தல் உண்டு. எப்படி சட்டசபைக்கு தேர்தல் நடக்கின்ற பொழுது துண்டு பிரசுரங்களும் வால் போஸ்டர்களும் அச்சடித்து ஒட்டி இந்த இவருக்கு வாக்களியுங்கள் என்று பிரச்சாரம் இன்று எப்படி நடைபெற்று கொண்டிருக்கிறதோ அதே போன்று அன்று நேற்று எல்லா கல்லூரிகளிலும். அப்பொழுது நான் பச்சையப்பன், சென்னை பச்சையப்பன் கல்லூரியிலே மாணவன். அப்பொழுது இந்த முறைகள் எல்லாம் உண்டு. தேர்ந்தெடுக்கப்பட்ட சங்க பொறுப்பாளர்கள், மாணவர் சங்க பொறுப்பாளர்கள் அமர்ந்து பேசுவதற்கு, அந்த கல்லூரியிலே காணப்படக்கூடிய பிரச்சனைகளை பற்றி விவாதித்து முடிவெடுப்பதற்கு, அந்த பள்ளியிலே நடைபெறக்கூடிய கொள்ளைகள், கட்டண கொள்ளைகள், கேபிடேஷன் பி என்ற போர்வையிலே மாணவர்களை கசக்கி பிழியக்கூடிய அந்த கொடுமைகள், இவைகளையெல்லாம் எப்படி அடக்குவது, இவைகளையெல்லாம் எப்படி ஒழித்து கட்டுவது, இவைகளையெல்லாம் எப்படி முறியடிப்பது என்று அமர்ந்து பேசுவதற்கு ஒரு அலுவலகம் அந்த கல்லூரி வளாகத்திலே ஒரு அறை ஒதுக்கி தந்த வரலாறுகள் எல்லாம் Tamilnadu டிலே உண்டு. ஆனால் இன்னைக்கு அவையெல்லாம் முடங்கி போயிருக்கிறது. அந்த பழைய நிலையை கொண்டு வர வேண்டும். சுதேசியான அந்த மாணவர் சங்க தேர்தல்கள் நடைபெற வேண்டும்.
ஆனால் இன்றும் மாணவர்கள் ஓய்ந்து விடவில்லை. எங்கெங்கு எந்தெந்த தனியார் பள்ளிகளிலே, தனியார் கல்லூரிகளிலே அந்த கட்டண கொள்ளை நடைபெறுகிறதோ அங்கெல்லாம் மாணவர்கள் இன்றும் வீறு கொண்டு எழுந்து அதை முறியடித்து சாதனை புரியக்கூடிய சாதனையாளர்களாகத்தான் நம்முடைய மாணவர்கள் இன்றும் திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதில் சுணக்கம் இல்லை. ஆனால் அது பரவலாக எல்லா இடங்களிலும், எல்லா கல்லூரிகளிலும், எல்லா கல்வி நிலையங்களிலும் மிளிர வேண்டும். Tamilnadu டிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை, பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய ஆட்சியை 1960 தமிழ் மண்ணிலே கொண்டு வருவதற்கு மாணவர் இயக்கங்களுடைய பணி மகத்தான பணி. அதை குறைத்து மதிப்பிட முடியாது. அது மாணவர் சங்கங்கள் சாதனை. அது எந்த நிர்வாகத்துக்கும் அப்பொழுது யாரும் கட்டுப்படலை மாணவர்கள். ஒவ்வொரு கல்லூரியிலையும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளரை ஆதரிப்பதற்காக, பிரச்சாரத்திற்காக ஒவ்வொரு கல்லூரி வாசலிலும் வேன்கள் வந்து நிற்கும். அதிலே மாணவர்கள் சார சாரியாக ஏறி செல்லுவார்கள். எந்த தடையும் கட்டுப்பாடும் அப்பொழுது கிடையாது. எனக்கும் அந்த அனுபவம் உண்டு. பச்சையப்பன் கல்லூரியிலே காலை அங்கே ஹாஸ்டலுக்கு வேன் வந்துவிடும். பக்கத்தில் இருக்கக்கூடிய தொகுதிகள், ஒவ்வொரு தொகுதிக்கும் பிரசிடென்சி காலேஜிலிருந்து அங்கே வேன் வரும், அங்கிருந்து வேன் வரும், ஆர்ட்ஸ் காலேஜிலிருந்து கிளம்பும். இப்படியெல்லாம் மாணவர்கள் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று அதிவேகமாக ஆவேசமாக போராடியதனுடைய விளைவுதான் அன்று பக்தவச்சலம் அவர்களை முதலமைச்சராக இருந்தவரை இறக்கிவிட்டு CN அண்ணா அவர்களை முதலமைச்சராக அமர வைத்த பெருமை மாணவர் செல்வங்களுக்கு உண்டு. அந்த வழி வந்தவர்கள் அந்த பாரம்பரியத்தை மீண்டும் மீண்டும் நாம் வளர்த்தெடுக்க வேண்டும். இன்று ஏராளமான என்ன பள்ளியிலே கல்வி நிலையங்களிலே என்னென்ன நிகழ்கிறது எல்லாத்தையும் படம் பிடித்து தெளிவாக அச்சு வேற அக்கு வேற ஆணி வேற என்று படம் பிடித்து காட்டுவதுதான் இந்த புத்தகம், இன்று வெளியிட்ட புத்தகம்.
இதை ஒவ்வொரு மாணவர்களும், அது கல்லூரியை படிக்கக்கூடிய மாணவராக இருந்தாலும் பள்ளிகளிலே படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும், அவர்களுடைய கைகளிலே தவழக்கூடிய ஒரு பொக்கிஷமாக விளங்கக்கூடியது தான் இந்த புத்தகம். நீங்கள் இந்த புத்தகத்தை படிப்பீர்களேயானால் உண்மையிலே மிகச்சிறந்த ஒரு போராளியாக, சமூக போராளியாக, இந்த சமூகத்தை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு வீரனாக, வீராங்கனைகளாக நீங்கள் மாற முடியும். அன்று மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் நெருங்கிய உறவு இருந்தது. மாணவர்கள் செய்யக்கூடிய செலவுகளுக்கெல்லாம் காசு யாரு கொடுத்தது என்று சொன்னால் ஆசிரியர்கள் தான். ஏன்னா மாணவர்களுக்கு தனியாக வருமானம் இல்லை, வீட்டிலையும் கேட்க முடியாது. அப்ப அவர்களுக்கு செலவுகள் அங்கு செய்யக்கூடிய இந்த நியாயமான செலவுகளுக்கெல்லாம் ஊற்று எது என்று சொன்னால் அந்த கல்லூரியிலே பணியாற்றக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் தான். அவர்கள்தான் அங்கு குமணன் போல வள்ளல் போல இருந்து ஆதரித்தவர்கள். இவைகளெல்லாம் நான் சொல்லவில்லை, இந்த புத்தகத்திலே அவர்கள் அருமையாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதேபோல இந்த புதிய தேசிய கல்விக் கொள்கை, அதில் இருக்கக்கூடிய அலங்கோலங்கள், அதேபோல நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி வடிகட்டக்கூடிய முறைகளை பற்றியெல்லாம் எனக்கு முன்னாடி தோழர்கள் பேசினார்கள். இதனுடைய அபத்தங்கள், இந்த கல்வி யாருக்காக? பாமர மக்களுக்கு கை கொடுத்து முன்னேற்றுவதற்கு இந்த கல்வி திட்டமா? கல்லூரியிலே 4 ஆண்டுகள் படிக்க வேண்டும், இடையிலே அவர்கள் நின்று விடலாம், விரும்பினால் எப்பொழுது வேண்டாம்னா நிற்கலாம், விரும்பினால் எப்பொழுது வேண்டுமானாலும் வந்து சேரலாம். என்ன கொடுமை இது! முதல் வருஷத்திலே நின்னா அதுக்கு ஒரு டிப்ளமா, ரெண்டாவது வருஷத்துல நின்னா அதுக்கு ஒரு டிப்ளமா. கல்வியை இவர்கள் நாசப்படுத்துகிறார்கள் தேசிய கல்விக் கொள்கை என்ற பெயரிலே. டெஸ்டிங் ஏஜென்சி அது ஒரு தனியார் கிட்ட கொடுக்கப்படுகிறது. அந்த நீட்டு தேர்வு, அந்த டெஸ்டிங் ஏஜென்சி இப்பொழுது படக்கூடிய பாடு அது எல்லாம் நாம் கண்ணுக்கு நேராக நாம் பார்க்கிறோம். எவ்வளவு அலங்கோலங்கள்.
பெரும் செல்வந்தர்கள் தான், கோடி கோடியாக வைத்திருக்கக்கூடியவர்கள் தான் உயர்கல்வி நிலையங்கள் பக்கமே எட்டி பார்க்க முடியும். அதுதான் இன்றைய கல்வி முறை. இவைகளையெல்லாம் நாம் வேடிக்கை பார்த்து கொண்டு சும்மா இருக்க முடியுமா? தூங்க முடியுமா? இதை மாற்ற வேண்டும் என்ற உணர்வு நமக்கு வேண்டாமா? உயர்கல்வி ஏழையின் வீட்டு கதவுகளையும் தட்ட வேண்டாமா? அதற்கு வழிவகுப்பதற்கு மிக சரியான ஒரு உன்னதமான வழியை மக்கள் கல்வி கூட்டு இயக்கம் செய்திருக்கிறீர்கள், புத்தக வடிவிலே கொண்டு வந்திருக்கிறீர்கள். இதை நீங்கள் அனைத்து கல்லூரிகளுக்கும் அனைத்து பள்ளிகளுக்கும் மாணவர்கள் எங்கெங்கு இருக்கிறார்களோ அவர்களுடைய கைகளுக்கும் நீங்கள் தவழ விடக்கூடிய பணியை இந்த புரட்சிகரமான மாணவர் இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள், அதே போல மாணவர் அமைப்பை சேர்ந்தவர்கள், அது SFI இருந்தாலும் பெருமன்றமாக இருந்தாலும் புரட்சிகரமான ஆசை மாணவர் அமைப்பாக இருந்தாலும் அத்தனை பேருடைய கடமை இந்த புத்தகங்களை நீங்கள் கொண்டு செல்லுவது. விலை என்று கூட போடவில்லை, நன்கொடை என்று தான் நாம் போட்டிருக்கிறோம். அது விலை, அந்த நன்கொடை 100 ரூபாய் தான். ஆனால் உண்மையிலே அதனுடைய அடக்கம் 100ஐயும் தாண்டி இருக்கும் என்பது உங்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். ஆகவே இந்த ஒரு அருமையான அற்புதமான நூலை வெளியிட்டு அதிலே வாழ்த்துரை வழங்குவதற்கு வாய்ப்பளித்த உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த மக்கள் கூட்டு இயக்கத்திற்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் பாராட்டுதல்களையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.